ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னா அரவிந்த் ஆஸ்பத்திரியில் கண்ணுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு டேட்டு வாங்க வந்திருக்கோம். என் ஒய்ஃப் வந்து டேட்டு வாங்க தான் போயிருக்காங்க. இதான் அரவிந்த் ஆஸ்பத்திரி, பூந்தமல்லியில் இருக்குல்ல, பாருங்கள். நான் ஆஸ்பத்திரிக்குள்ளே இருக்கேன். ஸோ நான் வெளியே வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் கண்ணாஸ்பத்திரியில் இருக்கிறோம்.
ஆமாம்.
மறுபடியும் முதலிருந்து டெஸ்ட்டு போடணுமா,
ம்.
சரி அதுதான் உட்காந்துருக்கோம்.
ம்.
டெஸ்ட்டு பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்து வீடியோ போடுறோம். பாய்.
பாய்.
ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சு. டாக்டரை பார்த்தா எப்போ இன்ஜெக்ஷன் தெரிஞ்சிடும். மணி 4 ஆக போகுது.
அம்மா வந்துட்டாங்க.
உட்காந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறோம். உட்காந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு மெடிக்கல் போயிருக்காங்க. மருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. மருந்து சொட்டு மருந்து. நாளை கழித்து வெள்ளிக்கிழமை மறுபடியும் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மருந்து வாங்கிட்டு வெளியே வந்து வீடியோ போடுறேன். ஆன் பண்ணிட்டேன் பாரு. ஃப்ரெண்ட்ஸ், மருந்து வாங்கிட்டோம்.
மருந்து வாங்கியாச்சு. நாங்கள் கிளம்புறோம்.
நாளை கழிச்சு தான் இன்ஜெக்ஷன் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
நாங்கள் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு.
பாய்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. காலையிலேருந்து டீ குடிக்கல.
இது ஒரு கவலை உங்களுக்கு.
பாய்.
பாய்.
ஹாய், கேன்டீனில் டீ சாப்பிட்றோம்.
ஆமாம்.
எல்லாரும் டீ சாப்பிட வாங்க.
வாங்க.
அரவிந்த் ஆஸ்பத்திரிலேயே வந்து கேன்டீன் இருக்குது. கேன்டீன்லேயே டீ, டிஃபன், சாப்பாடு, லஞ்ச் எல்லாமே கிடைக்கும். பாருங்க. முன்ன மாதிரி இல்லை, இப்போ அரவிந்த் ஆஸ்பத்திரி பயங்கரமாக டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. பயங்கர டெவலப்மெண்ட்டு, எல்லாமே கிடைக்கும். எங்கேயும் வெளியே போய் சாப்பிட வேண்டிய தேவையில்லை. மாப்பிள்ள ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நாங்கள் எப்படியே கிளம்புறோம்.
ஆமாம்.
டீ சாப்பிடல காலையிலேருந்து.
இது ஒரு டீ பைத்தியம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே டீ பைத்தியம்.
Okay, bye.